மாணவர் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி பிளான் பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி சொன்னது தான் தேர்ட் பேட்ச்னு சொல்லி. இப்போ ஆக்சுவலாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காகவே இந்த இந்த வீடியோவில் வரல, இது அட்வர்டைஸ்மெண்ட்டே கிடையாது, அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்காங்க. விஷயந்தான் சொல்கிறேன். தேர்ட் பேட்ச்சு அட்மிஷன் சேருங்க அப்படிங்கிறக்காக இந்த வீடியோவில் வரல, விஷயத்தை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க நல்லா. என்ன பண்ண ஆக்சுவலாக என்ன பிளான்னா, இது எட்டு வீக் பிளான்னு சொல்லி ஒரு பிளான் போட்டோம். எட்டு வீக்னா இப்போ பதினஞ்சு வீக்கை அட்டன் பண்ணுற டெஸ்ட் பேட்சை எட்டே வாரத்துக்குள்ளேயும் முடிக்க முடியும். அது ஒரு சின்ன சின்ன சிலபஸை கொஞ்சம் நீக்கிட்டு தேவையானதை ஒரு சில மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெட்யூல் போட்டேன். இந்த ஷெட்யூலை நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஷெட்யூல் ஓகே, இப்போ நீங்கள் ஃபீஸ் ஆயிரரூவா கட்டுறீங்க ஓகே, இந்த ஃபீஸ் நீங்கள் கட்டுற ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ உழைப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, எவ்வளோ உழைப்பு இதில் கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு வித்தின் டூ மினிட்ஸில் சொல்கிறோம் பாருங்கள். உண்மையாகவே இதெல்லாம் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் கேளுங்க, அப்போ உங்களுக்கு தெரியும், ஓஹோ உண்மையாகவே இதெல்லாம் செய்கிறாங்களா அப்படிங்கிறது. ஏன்னா நான் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இருக்கேன், அதையும் நான் ப்ரூஃபே காமிச்சிருவேன். ஏன் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விளம்பரம் கொடுத்தேன், தேர்ட் பேட்ச்சு அட்மிஷன் சேருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுமே நான் கொடுக்கல. சரி விளம்பரமே வேணாம் போதும், ஒரு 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 விஷயத்த சொல்லிட்டோம், தகவலை சொல்லிட்டோம், சேர்றவங்க சேரட்டும்னு பார்த்தா நிறையா பேர் சேர்ந்துட்டாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்போ ஒரே ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட்டில் இவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க, அப்போ நம்ம விஷயம் கரெக்டாக இருக்கும் தானே சேர்றாங்க. அப்போ இந்த விஷயத்தை தைரியமாக சொல்கிறதுல என்ன இருக்குது, யூடியூப்பில் என்ன செய்கிறோங்கிறத சொல்கிறதுல என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ரைட், ஃபஸ்ட் எடுத்தோன்னா காலையில் என்ன பண்ணுறோம்னா குட் மார்னிங் டெஸ்ட்னு உங்களை எழுப்பி விட்டுறோம். காலைல அஞ்சு கணக்கு, எத்தனை கணக்கு? காலைல அஞ்சு கணக்கு. அந்த வாரம் தனி வெட்டியாக கூட்டு வெட்டியாக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மேக்ஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு சாப்டரை கொடுத்துட்றோம். காலைல அஞ்சு கணக்கு தனி வெட்டி, அதை எக்ஸ்ப்ளனேஷன் ஆன்சரு. சாயங்காலம் குட் ஈவினிங் டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஒரு எட்டு மணிக்கு வைக்கிறோம். அது ஒரு அஞ்சு கணக்கு அஞ்சு எக்ஸ்ப்ளனேஷன். இது ஒரு விஷயம். காலைல அப்புறம் நியூஸ் பேப்பர் கொடுக்குறோம். நியூஸ் பேப்பர் எப்படி கொடுக்குறோம்னா, வேணா நான் பாருங்கள், நியூஸ் பேப்பர் பொறுத்தளவுக்கு கட் பண்ணி கட் பண்ணி, அதாவது அந்த நியூஸ் பேப்பரையும் கொடுத்துட்டு அதில் முக்கியமானதை அந்த கட் பண்ணி கட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறது. அப்போ முக்கியமான தகவலை கொடுக்கும்போது அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணா நான் குரூப்லேயே காமிக்கிறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது வந்து ஷெட்யூல் கொடுக்குறோம். ஷெட்யூலை வந்து குரூப்பில் கொடுத்துட்றோம். ஓகே, இந்த ஷெட்யூல் கொடுத்துட்டோமா, அப்போ இந்த வாரம் என்ன மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் அடித்து கொடுத்துட்றோம். ஏன்னா இந்த வாரத்துக்கு என்ன தேவை, அது என்ன தான் ஷெட்யூல் கொடுத்தாலும் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் அடித்து கொடுக்குறோம். கொடுத்தோன்னே இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் டெஸ்ட் அட்டன் பண்ணாங்க மேக்ஸு, அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷனோட இந்த கொஸ்டின் என்ன போன வாரம் இப்போ ஃபஸ்ட் டைம் மேக்ஸோட ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணாங்க, அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷனோட ஆன்சரோட. ஏன்னா எக்ஸ்ப்ளனேஷன் கேட்குறாங்கல்ல, அது கொஞ்சம் நீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக. அதுக்கப்புறம் என்ன இந்த மேக்ஸு இப்போ இந்த வாரம் என்னவோ அவங்களுக்கான அந்த மேக்ஸை கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் என்னென்னா இந்த இருக்குது டுவெல்த்து ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது. இப்போ அந்த பாடம் என்ன படிக்கணுமோ அந்த பாடங்களை கொடுத்துட்றது, இந்த பாடம் தாங்க நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் நல்லா பாருங்கள். Right, okay, Good morning maths, good night maths already சொன்னோம்ல, இந்தா இருக்குது. மேக்ஸ் கொடுத்தாச்சா? ஓகே. இந்த மாதிரி மேக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கீயும் கொடுத்துட்றோம். இந்த இருக்கா எக்ஸ்ப்ளனேஷன் கீ இருந்திருக்கா? Right, okay. அதுக்கப்புறம் என்ன கொடுக்குறோம்னா பேப்பர் கட்டிங்ஸ்னு ஒன்று கொடுத்துட்றோம். பேப்பர் கட்டிங்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் கட்டிங்ஸு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பர்னால் அந்த விஷயத்தை வந்து கன்வே பண்ணியே கொடுத்துறது. அது எப்படின்னா கட் பண்ணியே ஸ்ப்ளிட் பண்ணி அவங்களுக்கு நீட்டாக கொடுத்துறது. இந்தா இருக்கா? ஏன்னா அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இருக்கேன், அந்த குரூப்புக்குள்ளே தான் இருக்கேன். ஏன்னா நம்மளாம் ஒன்று க்ரியேட் பண்ணி நம்ம சொல்ல முடியாதுல்ல, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதை தானே சொல்ல முடியும். இந்தா இருக்குது தினமணியா, என்ன ஒரு அஞ்சு நியூஸ் முக்கியமான நியூஸா? ரைட்டு, அந்த அஞ்சு நியூஸ் முக்கியமான நியூஸ், ரைட், ஓகே. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது எப்படின்னா, இது கொஸ்டின் பேப்பரு. இது பொதுவாக கொஸ்டின் பேப்பர், கரண்ட் அஃபேர்ஸு இந்த இதெல்லாம் வச்சு அந்த கொஸ்டின் பேப்பரு. பிப்ரவரிங்கிறது அந்த மாதம் படிக்க வச்சுட்டு அதில் இருந்தால் ஓனாக எடுத்த கொஸ்டின் கரெக்டாக ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கொஸ்டின் கொடுத்துட்றோம். ஒவ்வொரு வாரமும் இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நானூறு நானூறு கொஸ்டின் வைக்கிறோம். இந்த இந்த கொஸ்டின் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எதுக்கு எடுத்துக்க, நானூறு கொஸ்டின் இதில் இதில் கவுன்சிலிங் கொடுக்குறோம், ஆடியோ கொடுக்குறோம், இந்த டெய்லி ஆடியோ வந்துடுது, புதிய அப்டேட் பண்ணியிருக்கோம், இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குறோம். இந்த பாருங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கா, இந்த விஷயம் இருக்கா, இதை ஃபுல்லாக படிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து ஐம்பது கொஸ்டின் கேட்குறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு தகவல் கொடுத்து இப்படி தான் படிக்க வைக்கிறது இந்த டெஸ்ட் பேட்ச். ஏன்னா ஓஎம்ஆரில் தான் அட்டன் பண்ணணும். நம்ம ரூல்ஸ் என்னது, ஓஎம்ஆரில் மட்டும்தான் அட்டன் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுக்கு என்ன செய்யும், பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுதாங்க டெஸ்ட் பேட்ச்சு. இதை ஜஸ்ட் ஃபார் அட்வர்டைஸ்மெண்ட்டில் தகவல். இதை பிடிச்சிருந்தா தான் ஜாயின் பண்ணிக்கிறோம். நீங்கள் கீழே ஷெடியூல் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க் கொடுக்குறேன், எல்லாத்தையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா வித்தின் இந்த வீக்குள்ளே நீங்கள் சேர்ந்துக்காங்க, அவ்வளோதான். So thank you thank you to all. இது அட்வர்டைஸ்மெண்ட்டில் இது தகவல், இது வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். விருப்பம்னா சேர்ந்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் பே பண்ணுற தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, காலைல எழுப்பி விட்டு மதியம் பிடிஎஃப் கொடுத்துட்டு படிக்க வச்சுட்டு, அதுக்கப்புறம் அடுத்த இந்த வாரத்துலேருந்து சொல்லியிருக்கோம், அடுத்த வாரத்துலேருந்து மதியம் மதியம் ஸ்பிரிட் ஜிகே அப்படின்னு ஒன்று கொடுக்கலான்னு இருக்கோம். ஸ்பிரிட் ஜிகே, ஸ்பிரிட்னா ஒரு ஜிகே டாப்பிக்கு புது புக்கில் முக்கியமானதை ஒன்று எடுத்து ஒரே ஒரு டாப்பிக்கு மட்டும் மதியம் கொடுக்குறது ஒரு மணிக்கு. அப்படி லைட்டாக லஞ்ச் டயத்தில் ஒரு பத்து நிமிஷம் ரீட் பண்ண அதை பண்ணிடலாம். அப்படி பண்ணோம்னா ஸ்பிரிட் ஜிகே வந்து ஸ்பிரிட்டாக இருக்கும், அப்படியே பயங்கரமாக கொண்டு போய்கிட்டே இருக்கும். ஏற்கனவே குட் மார்னிங் டெஸ்ட்டு, இந்த ஸ்பிரிட் ஜிகே, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸோட பிடிஎஃப், அப்புறம் வாரம் நானூறு கொஸ்டின் வேறு, இவ்வளோ கொடுத்து ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்த பின்னாடி அது இதெல்லாம் முடித்தாலே ஓவரால் உங்களுக்கு ஓவரால் ஒரு வியூ கிடச்சிரும், மிகப்பெரிய ஒரு வியூ கிடச்சிரும். அது போக அந்த ஹிஸ்ட்ரி சம்மந்தமான அந்த ஆடியோஸ் எல்லாம் கொடுத்து தருவோம். அந்த கொஸ்டின் கேட்குற ஆடியோ, நாங்கள் எங்கேயா கிளாஸஸ் எடுத்தேன்னா அந்த சம்மந்தப்பட்ட ஆடியோ இதுவும் கொடுத்து தருவோம். அப்போ இதுதான் விஷயம். இது வந்து ஃபுல் இதில் இப்போ காலைல நான் எந்திரிச்சோடனே நான் வாட்ஸ்அப்பில் தான் முழிக்கிறேன், சாயங்காலமும் நம்ம வாட்ஸ்அப்பில் தான் கிளாஸஸ் முடிச்சுட்டு சாயங்காலம் நைட்டு வரைக்கும் வாட்ஸ்அப் தான். அப்போ ஃபுல் கைடன்ஸ், இது ஒரு ஒரு வியூ பார்த்துக்கிட்டே இருக்கும், என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். கேட்குற டவுட்ஸு கிளியர் பண்ணணும். நிறையா ஃபோன் கால் வந்தால் பாதி காலை கட் பண்ணி விட்றோம், பாதி காலை அட்டன் பண்ணுறோம், பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுதான் அந்த டெஸ்ட் பேட்சுங்கிறது, ரைட்டா? எப்படினாலும் கட் பண்ணி விட்டாலும் மேக்ஸிமம் அந்த காலை வந்து நைட்டுக்குள்ளே எடுக்கிறதுக்கான முயற்சி எடுத்துருவோம். கிளாஸஸ் இருக்கும்போது தான் கட் பண்ணி விடுவோம், ரைட்? ஓகே, இதுதான் நான் டெஸ்ட் பேட்சுக்கான தகவல். உங்களுக்கு விருப்பம்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வாரத்துக்குள்ளே மட்டும்தான் இந்த லாஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி சொன்னதானே உங்களுக்கு. ரிவிஷன் பேட்ச் ஏப்ரல் டுவெண்ட்டியில் அனௌன்ஸ் பண்ணுறோம். So thank you thank you to all, thank you.
வரக்கூடிய வாரத்தில் சென்னையில் சந்திப்போம். செமினார் மேக்ஸிமம் சென்னையில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கான வீடியோஸ் அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.